கால் மீதிக்கும் தேசமெல்லாம் என் கர்த்தருக்கு சொந்தமாகும். கண் பார்க்கும் பூமியெல்லாம் கல்வாரி கொடி பறக்கும். கால் மீதிக்கும் தேசமெல்லாம் என் கர்த்தருக்கு சொந்தமாகும். கண் பார்க்கும் பூமியெல்லாம் கல்வாரி கொடி பறக்கும். பறக்கட்டும் பறக்கட்டும் சிலுவையின் ஜெய கொடி, ஹல்லேலூயா. உயரட்டும் உயரட்டும் இயேசுவின் திருநாமம், ஹல்லேலூயா. பறக்கட்டும் பறக்கட்டும் சிலுவையின் ஜெயக்கொடி, ஹல்லேலூயா. உயரட்டும் உயரட்டும் இயேசுவின் திருநாமம், ஹல்லேலூயா. எழும்பட்டும் எழும்பட்டும் கிதியோனின் சேனைகள், ஹல்லேலூயா. முழங்கட்டும் முழங்கட்டும் இயேசுதான் வழியென்று, ஹல்லேலூயா. கால் மிதிக்கும் தேசமெல்லாம் என் கர்த்தருக்கு சொந்தமாகும். கண் பார்க்கும் பூமியெல்லாம் கல்வாரி கொடி பறக்கும்.
இன்றைய வேத வசனம் மத்தேயு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்திலிருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். பிரியமானவர்களே, நம் தேவைகளை எல்லாவற்றையும் அறிந்தவர் நம் ஆண்டவர். நாம் செபிப்பதற்குன்பாகவே நம் பரமபிதா நம் தேவைகளை எல்லாவற்றையும் அறிந்து வைத்திருக்கிறார். மற்றொரு வசனத்தையும் நாம் வாசிப்போம். பிலிப்பியருக்கு நிருபம் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
அருமையானவர்களே, நாம் ஜெபம் செய்வோம். இந்த நாளிலே தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்பவர், நம் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பவர். நம்முடைய எல்லா காரியத்தையும் நாம் அவர் கரத்திலே ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்கும் பொழுது எல்லா காரியத்திலும் நமக்கு ஆண்டவர் வெற்றி கொடுப்பார். பரலோக தகப்பனே, இந்த நாளிலே நீர் கொடுத்த வசனங்களுக்காக நாங்கள் உம்மை நன்றியுள்ள இருதயத்தோடு ஸ்தோத்திரிக்கிறோம். அறை வீட்டை பூட்டிக் கொண்டு அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணும்படியாக நீர் இந்த காலை வேளையிலே எங்களுக்கு சொல்லியிருக்கிறீர். நாங்களும் அப்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொன்னீரே ராஜா. இந்த நாளிலே உம்மிடத்திலே நாங்கள் இந்த காலை வேளையிலே ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஜெபத்தை கேட்பவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று சொல்லியிருக்கிறீர். இந்த நாளிலே ஏறெடுக்கிற இந்த ஜெபத்தை என் தேவனாகிய கர்த்தர் கேட்டு அதற்கு பதில் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உமது திருக்கரத்தில் ஒப்படைக்கிறோம். எங்களோடு கூட இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளையும் கூட கர்த்தாவே நீர் ஆசீர்வதியும். இந்த காலை வேளையிலே அவர்களுடைய தேவைகளை எல்லாவற்றையும் கர்த்தர் சந்தியும். என்னென்ன காரியங்களெல்லாம் அவர்கள் உம்மிடத்திலே மன்றாடி கொண்டிருக்கிறார்களோ அந்த மன்றாட்டை என் தேவன் கேட்டு அதற்கு பதில் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உமது கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் ஏறெடுக்கிறோம் எங்கள் அன்பின் பிதாவே, ஆமென்.